ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனல்ல என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் முப்பதாம் தேதி அமாவாசை நடக்க இருக்கு. அந்த அமாவாசை நடந்த பிறகு கிரகங்களுடைய மாற்றங்களானது அமைய போகுது. அதனால் இந்த கன்னிராசி நேர்கள் அனைவருக்குமே என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் வரப்போகுது, என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது, முக்கியமாக என்னென்ன நீங்கள் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே கன்னிராசி நேர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திருப்பதியில் குடிகொண்டிருக்கக்கூடிய அந்த ஏழு மலையான ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் திருப்பதி ஏழு மலையானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த ஏழு மலையான நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி காட்டுவார். ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கன்னி ராசி அப்படிங்கிறது கால புருஷனுக்கு ஆறாவது ராசி அப்படின்னு சொல்கிறாங்க. இதனுடைய பாகம் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது முதல் நூற்றி எண்பது வரை இருக்குது. இது ஒரு நிலம் சார்ந்த ராசி, இரட்டைப்படை ராசி, பெண் ராசி, உபய ராசி அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு அதிபதி இருப்பாங்க. அந்த வகையில் இந்த ராசிக்கான அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். மேலும் இந்த ராசியில புதன் உச்சம் அடைகிறாரு, சுக்கிரன் நீச்சம் அடைகிறாரு. நேர்கதிர் ஏந்திய பெண் வடிவம் உடைய ராசியாக இந்த ராசி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தத்துவத்தில் கர்ம தத்துவத்தையும் குறிக்கக்கூடிய ராசியாக இந்த கன்னி ராசி பார்க்கப்படுது. மேலும் கன்னி ராசிக்காரங்க அறிவு கூர்மை, புத்திசாலி அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. நினைவாற்றல் அப்படிங்கிறது இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். எதையும் எளிதில் புரிந்து கொள்ளும் தன்மை அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்கும். க சகிப்புத்தன்மை உடையவங்களாக இருப்பாங்க. மிகவும் புத்திசாலிகளாக காணப்படுவாங்க. ஆழ்ந்த ஞானம், அறிவுத்திறனால் மற்றவர்களை தன் வசம் ஈர்த்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இவங்களுக்கு இயற்கையாகவே இருக்குங்க. மேலும் அறிவை நேர்மையான வழியில் பயன்படுத்துனீங்க அப்படின்னா முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். உழைப்புக்கேற்ற உயர்வை அடை அடையக்கூடியவங்க, இனிமையாக பேசக்கூடியவங்க. இவங்க பேச்சின் மூலமாக அனைவரையுமே ஈர்த்துக்கொள்வாங்க. மேலும் பயணம் செய்ய அதிக அளவு விருப்பமுடையவங்களாகவும் இந்த கன்னிராசி நேயர்கள் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் அடங்கியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உத்திரம் நட்சத்திரத்தின் இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், அஸ்தம் நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களும், செவ்வாய் நட்சத்திரத்தின் ஒன்று மற்றும் இரண்டாம் பாதங்களும் இந்த ராசியில் அடங்கியிருக்கு.
மேலும் உங்களுக்கு பச்சை, மஞ்சள், நீலம் போன்ற வண்ணங்கள் நன்மை தரக்கூடிய வண்ணங்களாக இருக்குது. திங்கள், புதன், வெள்ளி போன்ற நாட்கள் நன்மை தரக்கூடிய நாட்களாக இருக்குது. மேலும் ஆனி, ஆடி, புரட்டாசி போன்ற தமிழ் மாதங்கள் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய தமிழ் மாதங்களாக சொல்லப்படுது. மேலும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய சிறப்பான குணங்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மிகவும் புத்தி கூர்மையோடு இருப்பீங்க, மிக நுட்பமானவங்களாக காணப்படுவீங்க, அறிவாளிகளை ஊக்குவிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு துறைகளில் ஈடுபடுவீங்க, அன்பாக பேசக்கூடியவங்க. உங்ககிட்ட ஒரு சில விஷயங்கள்லாம் மாற்றிக்கொள்ள வேண்டிய விஷயங்களாக இருக்குது. அதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே குழப்பவாதீங்க. நீங்கள் குழம்புவதும் இல்லாமல் மற்றவங்களையும் சேர்த்து குழப்புவீங்க. தன்னம்பிக்கை இல்லாதவங்களாக இருப்பீங்க. தற்பெருமை, கர்வம், ஆடம்பரம் போன்ற விஷயங்களாக அதிகளவு கொண்டவர்களாக இருப்பீங்க. மற்றவரை குறை சொல்லுதல் போன்ற விஷயத்துலலாம் நீங்கள் மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களை போல சிறந்த மனிதர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ நான் வந்து இப்போ சொல்லிகிட்டு இருந்த கேரக்டர் எல்லாமே கன்னிராசி நேயர்கள் யாராவது பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் கரெக்ட் அப்படின்னு சொல்லி பதிவிடுங்க. மேலும் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது கன்னிராசி நேயர்களாக இருந்து நான் சொன்ன விஷயங்கள் அவங்களுக்கு பொருத்தமாக இருந்துச்சு அப்படின்னா அவங்களுடைய பேரை மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அப்படிப்பட்ட கன்னிராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் முப்பதாம் தேதி அமாவாசை நடக்கிறதுக்கு அதுக்கு அப்புறம் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மார்கழி மாத கிரகநிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் புதன் சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு. மேலும் அவர் மீது குரு பகவானின் பார்வை பதிகிறது. இதனால் உங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்னென்ன மாதிரியான மாற்றம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதகமான பலன்கள் நிறைய வந்து சேருங்க. சச்சரவுகள் அனைத்துமே விலகப் போகுது. புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைத்து பொருளாதார நிலை உயரக்கூடும். புண்ணிய தலங்களுக்கு செல்லும் வாய்ப்பு அதிகமாக அமைஞ்சிருக்கு. இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெற மகிழ்ச்சியான வழக்கம் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் சொத்துக்களிலுமே சொந்தங்களிலுமே நன்மைகள் அப்படிங்கிறது நிறையவே இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் மாத தொடக்கத்தில் கடகத்தில் உள்ள செவ்வாய் மகரத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரனை பார்க்கிறாரு. மேலும் கும்பத்திற்கு சுக்கிரன் சென்ற பிறகு அவர் மீது தான் பார்வையை செலுத்த போறாரு. இதனால உங்க ராசிக்கு மூன்று மற்றும் எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் இந்த செவ்வாய் பகவான். அவர் வெற்றிகள் மற்றும் தன ஸ்தானாதிபதியாக உங்களுக்கு இருக்காரு. எனவே அவர் சுக்கிரனை பார்க்கும்போது தன வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு தாராளமாக வந்து கிடைக்கும். இதனால ரொம்பவே மன மகிழ்ச்சியோடு நீங்க காணப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் பணப்புழக்கம் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் எதை செய்வோமா அதை செய்வோமா என்று மனக்குழப்பம் ஏற்பட போகுது. இருப்பினும் கூட வியாபாரம் மற்றும் தொழிலில் வெற்றி நடை போடுவீங்க. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். குடும்பத்தில் நீண்ட நாட்களாக நடைபெறாமல் இருந்த சுப காரியங்கள் இப்பொழுது நடைபெறுங்க. அது மட்டும் இல்லாமல் துணிவும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். சொந்த பந்தங்களின் ஒத்துழைப்போடு முன்னேற்ற பாதையில் அடி எடுத்து வைப்பீங்க.
மேலும் உங்கள் ராசிக்கு நான்கு மற்றும் ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியான குரு வக்ரம் பெறுவது உங்களுக்கு நன்மையான யோகத்தையே தரப்போறார். அது மட்டும் இல்லாமல் கேந்திராதிபதிய தோஷம் பெற்ற கிரகம் வலிமை இழக்கும் போது நன்மை உங்களுக்கு கிடைக்கும். அந்த வகையில் குடும்ப முன்னேற்றம் திருப்தியை கொடுக்கும். உத்தியோகத்தில் கூடுதல் பொறுப்புகள் வந்து சேரும். கடுமையாக முயற்சித்து இதுவரை நடைபெறாமல் இருந்த காரியங்கள் இப்பொழுது துரிதமாக நடைபெறுங்க. கல்யாண முயற்சி கைகூடி வரும். நீண்ட நாளை பிரார்த்தனை அனைத்துமே நிறைவேற்றுவீங்க. கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது அல்லது வீடு கட்ட முயற்சி கொள்ள ஆர்வம் அதிக அளவு காட்டுவீங்க. நல்ல சந்தர்ப்பங்கள் வாசல் கதவை வந்து தட்டும். அது மட்டும் இல்லாமல் நம்பிக்கையுரியவர்கள் மூலமாக வெளிநாடு செல்லும் முயற்சிகளை ஈடுபடுவீங்க. இடமாற்றம் இனிமை தரும் விதமாக அமையக்கூடுங்க. மேலும் மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி கும்பராசிக்கு சுக்கிரன் செல்ல போறாரு. இதனால உங்க ராசிக்கு இரண்டு மற்றும் ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியான சுக்கிரன் ஜீவனஸ்தானத்துல சஞ்சரிக்கும் போது ஜீவனத்திற்கு வழி பிறக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பொருளாதார திருப்தி உண்டாக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவை கிடைக்கப்பெறும். குடும்பத்தில் ஒன்றுக்கு மேற்பட்டவர்களின் சம்பாதிக்கும் சூழ்நிலையும் அதனால் வருமான பெருக்கமும் ஏற்பட போகுது. வாங்கிய கடனை கொடுத்து ரொம்பவே சந்தோஷகரமாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் காணப்படுவீங்க. மேலும் மார்கழி பதினேழாம் தேதி தனுசு ராசிக்கு புதன் செல்ல போறாரு. இதனால் உங்கள் ராசிக்கு பத்தாவது இடத்திற்கு அதிபதியான புதன் சுகஸ்தானத்திற்கு செல்வது நல்ல நேரமாக உங்களுக்கு அமைய போகுது. அதாவது தொட்டதெல்லாம் துவங்கக்கூடிய காலமாக வரப்போகுது. தொழிலில் வளம் சிறக்கும், ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும். தொழில் மற்றும் வியாபாரம் சிறப்பாக நடக்கும். தொழிலில் உள்ள போட்டியாளர்கள் விலகுவாங்க. சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன மாதிரியான மாற்றம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு நெருக்கடி நிலைகள் விலகப் போகுது. மேலும் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும். கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த இலக்கை அடைய நேரும். அதே போல மாணவன் மற்றும் மாணவிகளுக்கு படிப்பில் திறமை வெளிப்படும். பெண்களுக்கு வருமானம் திருப்தி தரக்கூடிய வகையில் இருக்கக்கூடும். மேலும் வருங்காலத்தை பற்றி பயம் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் நீங்க போகுது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் பணவரவு உங்களுக்கு கணிசமாக கிடைக்கும். புதிய ஆடை ஆபரணங்கள் சேரும். மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எதையும் சாதிக்க வேண்டும் என்ற மன உறுதி ஏற்படும். பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்குவீங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் கிடைக்கும். பிரிந்திருந்த தம்பதி ஒன்று சேர்வார்கள். இன்னும் சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. குடும்பத்தோடு விருந்து விசேஷங்களுக்கு சென்று வருவீங்க. உறவினர்களால் உதவி கிடைக்கும். அதே நேரத்தில் அவர்களால் சில பல பிரச்சனைகளும் உங்களுக்கு ஏற்பட போகுது. அதனால் பார்த்து கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன மாதிரியான மாற்றம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல வகையிலும் உங்களுக்கு முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். புகுந்த வீட்டு உறவினர்கள் மத்தியில் மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கும். மேலும் கணவரின் பாராட்டுகள் கிடைக்கும். அலுவலகத்திற்கு சில பெண்மணிகளுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும்.
எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவை நிச்சயமாக கிடைக்கும். மேலும் உங்களுக்கான சாதகமான நாட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபத்தி ஒன்பது, ஜனவரி இரண்டு, ஐந்து, பதினொன்று. மேலும் சந்திராஷ்டம தினங்கள் ஜனவரி எட்டு விடியற்காலை முதல் ஒன்பது பத்து மதியம் வரை. மேலும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஒன்று மூன்று ஏழு. வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான் ஆஞ்சநேயர். செய்ய வேண்டிய பரிகாரம் திங்கட்கிழமை தோறும் சிவபெருமானுக்கு வில்வத்தால் அர்ச்சனை செய்வதும் சிவஸ்தூதிகளை பாராயணம் செய்வதும் நன்மையை கொடுக்கும். மேலும் சனிக்கிழமை நாட்களில் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபடவும் நன்மை கிடைக்கும். என்ன நேயர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம கன்னிராசி நேயர்கள் அனைவருக்கும் இந்த அமாவாசை நடக்க இருக்க, அந்த அமாவாசை நடந்த பிறகு கிரகங்களுடைய அமைப்பால் சில பல மாற்றங்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்க இருக்க, அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்திருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே கன்னிராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திருப்பதியில் இருக்கக்கூடிய பெருமாளை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. மேலும் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.